A very good evening. இன்னைக்கு நான் எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு உடம்புல வரக்கூடிய பெயின் எல்லாமே, அந்த வலிகள் எல்லாமே வந்து ஜாயின்ட்ஸோட வந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது தான். நம்ம வந்து இந்த ஷோல்டர் பகுதியில வந்து நமக்கு பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கேல் பிளாடர் இஷ்யூ. முட்டியில வந்து நீ பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா vitamin D deficiency. Lower back pain இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து நிறைய கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸா இருக்கும். கழுத்து பகுதியில் வந்து பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஹை பிளட் ப்ரெஷர். செஸ்ட் பகுதியில் வந்து பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சில நேரம் சாப்பிடுற சாப்பாடு வந்து ஒழுங்கா டைஜஸ்ட் ஆயிருக்காது, அது வந்து அசிடிட்டினால வந்து வரக்கூடியதா இருக்கும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு இதை சொல்றோம். அதே கையில வந்து விரல்கள்ல வந்துட்டு நம்னஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா விட்டமின் B12 deficiency. அதே பாதம் பகுதியில வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும் நடக்கும்போது, அது பர்னிங் சென்சேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னு சொன்னா டயபெட்டிக் ஃபிட், டயபெட்டிஸ் டிசீஸ்னால வந்து வரக்கூடிய நோய். அதே இது வந்து இடுப்பு பகுதியில ஹிப் பெயின் வந்துச்சு அப்படின்னு சொன்னா எலும்புகள்ல வந்து வரக்கூடிய கால்சியம் டெஃபிஷியன்சி. அதே இது வந்து தலைவலி வந்துச்சு அப்படின்னு சொன்னா சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம், அது முன்பகுதியில. அதே தலைவலி பின்பகுதியா வந்து பின்பகுதியில வந்து வலி வந்துச்சு அப்படின்னு சொன்னா பிளட் ப்ரெஷர் ரொம்ப ஹையா இருக்கு அப்படிங்கிறது தான். இதனாலதான் நம்ம சொல்றது, என்னைக்குமே வந்து ஒரு வலி அப்படின்னு வரும்போது அதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே வந்து உடல்நிலையை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா என்னைக்குமே நம்ம உடம்ப வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியே தெரிஞ்சா அது ஆரம்பத்துல இருந்தே சிகிச்சை எடுத்துட்டு நல்லபடியா குணமாக்கிக்கலாம். எனவே நல்ல உடல் நலத்தோட இருப்போம், நல்ல ஆரோக்கியமா இருப்போம், வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.